ஹலோ வணக்கம் நான் கிஷோர் ஜி ஆஃபீஸ் கோயம்புத்தூர்ல இருந்து கால் பண்ணிருக்கேன் சொல்லுங்க பேசலாமா ஃப்ரீயா இருக்கீங்களா சொல்லுங்க சார் இது ஒரு சர்வீஸ் கால் ரெண்டு நிமிஷம் பேசலாமா ஃப்ரீயா இருக்கீங்களா பேசுங்க சார் ஜியோல இருந்து பேசுறேங்க சொல்லுங்க சார் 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 திருப்பதி சார் நம்ம ஜியோ நம்பர்ல இருந்து இல்லீங்களா நம்ம ஜியோ பயன்படுத்தல உங்களுக்கு ஏதாவது சிரமம் இருக்குங்களா ஆமாங்க இந்தியா முழுசுமே தான் இருக்கு சார் மக்களுக்கு இல்லாத மக்களுக்கு சிரமம் தான் காசு இருக்கிறவங்களுக்கு கொண்டாட்டம் காசு இல்லாதவங்களுக்கு திண்டாட்டம் அங்கே வந்து ஜியோ கம்பெனி ஓனர் வந்து அம்பானி சாரு அவர் கல்யாணத்துக்கு கோடி கணக்குல அஞ்சாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி செலவு பண்ணிக்கிறாரு அவர் பாட்டுக்கு விலையை ஏற்றிட்டாரு சர்வீஸே ஒன்றும் போவரா இருக்குது இன்டர்நெட் வேகம் இல்ல ஒழுங்காக நெட்ஒர்க்கே கிடைக்க மாட்டேங்குது இதெல்லாம் சரி பண்ணாம விலை ஏத்தினா சாதாரண மக்கள் எப்படி யூஸ் பண்ணுவாங்க சொல்லுங்க

இல்லை உங்களெல்லாம் கேக்குறதுக்கு ஜியோ கம்பெனி கேட்கறதுக்கு எவனமே இல்லைன்னு நினைச்சிட்டீங்களா எப்படி நீங்கள் ஒரு ஒரு ஒன்று தான் நெட்ஒர்க்கே இருக்குது இந்தியால வேற எதுவுமே கிடையாது எல்லா நெட்ஒர்க்கையும் ஒழிச்சிட்டீங்க பத்து பதினஞ்சு நெட்ஒர்க் இருந்துச்சு ஜியோக்காரன் வந்து நாட்டையே அந்த ஜியோ அந்த சிம் நெட்ஒர்க்கே ஒழிச்சிட்டாங்க எல்லாமே இப்போ பாரத் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வர்றது கொடை வேற எல்லாத்துலேயும் நீங்கள் உள்ள வர்றீங்க எல்லாம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறது தான் ரேட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுற ரேட்டு தான் நாங்கள் யூஸ் பண்ணணும் ஜனங்க என்ன நெட்வொர்க் கொடுக்குறீங்க ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நெட்வொர்க் ஸ்பீடு இருக்கா ஃபஸ்ட்டு ஃபைவ் ஜி ஒழுங்க உங்களால் எல்லா நெட் எல்லா ஏரியாலும் கொடுக்க முடியுதா அதை சரி பண்ண உங்களால முடியல இதில் விலை ஏற்றி என்ன பண்ண போறீங்க உங்க பாருங்க நீ கூடி சீக்கிரம் மூணாவது இடத்துக்கு போக போறீங்க நம்பர் ஒன்னுக்கு வந்து பிஎஸ்என்எல் வரப்போகுது நம்பர் டூக்கு ஏர்டெல் வர மூணாவது இடத்துக்கு நீங்க போக போறீங்க பாத்துக்கோங்க ஜியோ அட்ரஸு இல்லாமல் போக போகுது கூடி சீக்கிரம் இந்த மாதிரி பண்ணிங்கண்ணா விலையை ஒழுங்காக குறைக்கலன்னா கண்டிப்பாக ட்ராய்கெலாம் நாங்கள் வந்து ரெக்வஸ்ட் வச்சு கம்பெனியும் மூட சொல்லுவோம் ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஃப்ரீயாக கொடுக்குறோம் நெட்ஒர்க் எல்லாமே ஃப்ரீ நெட்ஒர்க்குன்னு கொடுத்து ஜனங்களை ஏமாற்றி நீங்கள் வந்து ஜனங்களை சிம்மை வாங்க வச்சு விற்று ஆளுங்க நீங்கள் இப்போ வந்து நீங்கள் விலையை ஏற்றிருக்கீங்க ஏன் எல்லா நெட்ஒர்க்கோட ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக கொடுத்த ஆளுங்க இப்போ ஏன் கம்மியாக கொடுக்குறதுக்கு என்ன உங்களுக்கு ஃப்ரீயாக ஒன்றும் உங்களை கொடுக்க சொல்லல இப்போ ரேட்டை கம்மியாக கொடுங்க பிஎஸ்என்எலோட கம்மியாக கொடுக்கலாம்ல நீங்கள்

நெட்வொர்க் எல்லாமே மாற போறாங்க சார் சத்தியமாவே இந்தியாவில் போற நெட்வொர்க் நெட்ஒர்க் ஜியோல இருந்து எல்லாமே மாறணும் நாங்களே இதெல்லாம் பொதுமக்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா எல்லாருமே ஜியோல இருந்து மாறிடுங்கன்னு சொல்லிட்டு நாங்களே விளம்பரம் படுத்துவோம் பேஸ்புக் வாட்ஸ்அப் எல்லாத்துலயுமே எங்களுக்கு பிஎஸ்என்எல் கம்பெனி வந்து டவர் ஒழுங்கா கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல நாங்க அதை தான் யூஸ் பண்ணுவோம் இனிமேல புரியுது புரியுது புரியுதுங்களா கண்டிப்பா இதோட எழுச்சி கண்டிப்பா போராட்டங்கள் வெடிக்கும் பாத்துக்கோங்க ஏன்னா இருக்குற கம்பெனி எல்லாமே உங்களால ஒழிஞ்சுது இப்ப வந்து நீங்க தான் ஒரே கம்பெனின்ற ஒரு இதை வந்து உருவாக்கணும்ன்றதுனால மோனோபோலியா உருவாக்கணும் காம்படிஷனே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க இஷ்டத்துக்கு ஏத்துறீங்க யாரை கேட்டுங்க ஏத்துறீங்க ட்ராயை வந்து மதிக்கிறீங்களா சொல்லுங்க எங்களுக்கு வந்து பழைய படி கொடுங்க நூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணா ஒரு நிமிஷத்துக்கு ஒரு செகண்டுக்கு ஒரு பைசா அந்த மாதிரி கட்டாகிறது கொடுங்க நாங்க ஏன் பிக்ஸ்டா ஒரு அமௌண்ட் ரீசார்ஜ் பண்ணணும் எங்க விருப்பம் நாங்க மொத்தத்துல நூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்றோம் அதுக்கு மட்டும் நாங்க கால் பேசிக்கிறோம் எங்களுக்கு ஃப்ரீ காலே வேணாம் ஃப்ரீ நெட்வொர்க்கே வேணா வேணாம் நாங்க காசு போட்டு நெட் யூஸ் பண்ணிக்கிறோம் காசு போட்டு பேசிக்கிறோம் இந்த ஃப்ரீயே வேணாம் யாருங்க இந்த பிளான் எல்லாம் கொண்டு வந்தது ஜியோ காரங்க தான் இதெல்லாம் கொண்டு வந்தது இந்தியாவில ஒழிச்சிட்டீங்க எல்லாத்தையுமே சரிங்களா சொல்லுங்க என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க இந்த ஃபீட்பேக் அம்பானி சாருக்கு அனுப்புங்க இந்த ஃபீட்பேக்கை வந்து அம்பானி சாருக்கே அனுப்புங்க நானும் கால் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் சோசியல் மீடியாலாம் ஸ்ப்ரெட் பண்றேன் சரிங்களா ஷூர் சார் மொத்தத்தில் ஜியோ கம்பெனி வந்து விலையை குறைக்கலன்னா எல்லாருமே வந்து போட்டு ஆயிடுவாங்க பார்த்துக்கோங்க வேற ஏதாவது நீங்க சொல்ல விரும்புறீங்களா இல்லை சார் அவ்வளோதான் சார் ம் ஓகேங்க தேங்க்யூ